Erode நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாராபுரத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை அறிமுகப்படுத்தி முன்னாள் அமைச்சரும் கழக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி சிறப்புரையாற்றி வருகிறார். அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
அசோக்குமாருடைய களத்தில் போட்டியிடக்கூடிய எதிர்த்தரப்பு வேட்பாளர் யாரு? எதிர்த்தரப்பு வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் இந்த தொகுதியில திமுக நம்ம எதிரி. இந்த தொகுதியில மட்டும் இப்படி பாரதிய ஜனதா கூட்டணி இல்ல, தமிழ் மாநில கூட்டணி, ராமக அடிக்கிறாங்க. சரி, இங்கே ராமக அடிக்கிறாங்க. இன்னொரு வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியே வந்து பாத்தீங்கன்னா அதே கணக்கு கிடையாது. அதே 3% 4% ஓட்டு தான். நம்ம கூட போட்டி போட முடியாது. தமிழ்நாடு காங்கிரஸ் பத்தி சொல்லவே வேண்டாம். ஆனா அந்த வேட்பாளர் கணக்கு இல்ல. நமக்கு திமுக தான் போட்டோம். திமுக இன்னைக்கு திமுக எதுக்கு ஓட்டு போட்டோம்? என்ன காரணம் திமுக ஓட்டு போட்டோம்? ஏதாவது தாராபுரம் தொகுதிக்கு வந்து இன்னைக்கு ஏதாவது திட்டம் வந்திருக்காங்களா? ஏதாவது 3 வருஷம் திட்டம் வந்திருக்கா? எதுவுமே இல்லை. இதுவரைக்கும் திட்டங்கள் வந்து அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி திட்டங்கள் தான் எல்லாமே. ஆக நம்முடைய ஆட்சியில் எத்தனை திட்டங்கள் வந்தது? எத்தனை திட்டங்கள் நானே கொடுத்தேன். நான் கேட்க வேண்டிய எடப்பாடி நிதி கொடுத்தாரு, ஏற்கனவே பேசுவோம் தெளிவாக சொன்னார்ல. ஆகவே அதிகமான திட்டங்கள் நம்ம கொடுத்தோம். திமுக எதுவுமே செய்யல. 3 வருஷம் முடிச்சிட்டாங்க. 3 வருஷம் முடிச்சாங்க பாத்துங்க. ஒண்ணுமே செய்யாம விளம்பரத்தை மட்டும், தேர்தலுக்கு மட்டும் ஓட்டு கேட்க வருவாங்க, திட்டத்துக்கு தான் வருவாங்க. அதை பண்ற, இதை பண்ற, போற பண்ற, பண்ணி தருந்து தேர்தல் முடிஞ்சு காணாம போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி எம்பி தான் பாத்துருக்கீங்களா? இங்க வேற அவர் எம்பி பாவம், அவரை மறந்துட்டார். அவரை பாருங்க, எனக்கு திமுக திமுக இன்னைக்கு சீட்டு கொடுக்காம ஒண்ணு கொடுக்காம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் பாவமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிற 38 எம்பியும் இன்னைக்கு எந்த வேலையுமே செய்யல, எந்த வேலையும் செய்யல. ஆகவே இன்னைக்கு நம்முடைய எம்பி வந்தாங்க, மகேந்திரன் எம்பி இருந்தார். நான் உதாரணத்துக்காக சொல்றேன், நான் பெருமைக்காக சொல்றேன். மகேந்திரனை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பல சாலைகள் அமைச்சர் மகேந்திரன் தான். நான் பெருமைக்காக.